பித்தளைப்பட்டி ஊராட்சியில் சாக்ஷி தொண்டு நிறுவனம் ஜவுளி தொழில் கூட்டமைப்பு ஐக்கிய நாடு பெண்கள் கூட்டமைப்பு மற்றும் சமூக நலத்துறை இணைந்து நடத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது திண்டுக்கல் மாவட்டம் மாத்தூர் வட்டம் பித்தளைப்பட்டி ஊராட்சி காளியம்மன் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள திறந்தவெளி திடலில் சாக்ஷி தொண்டு நிறுவனம் ஜவுளி தொழில் கூட்டமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகள் பெண்கள் கூட்டமைப்பின் சார்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் தொடக்க நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்ட பின்பு ரோஷினி செல்வி மரியா சார்பில் வரவேற்புரை நிகழ்ந்தது அதனைத் தொடர்ந்து சாக்ஷி தொண்டு நிறுவனம் வரலாறு மற்றும் அதன் நோக்கங்கள் குறித்து காணொலி காட்சி வாயிலாக திரையிட்டு காண்பிக்கப்பட்டது அதன் பின்பு தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகி ரூபிகா நஞ்சுண்டமூர்த்தி இத்திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து எடுத்துரைத்தனர் இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஊர் தலைவர் சம்பத் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மயில்சாமி செயலர் கண்ணையன் சமூக நலத்துறை அலுவலர் ஊர் முக்கியஸ்தர்களை சாக்ஷி தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகிகள் ஸ்வேதா மற்றும் மிச்சல் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தனர் மேலும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் பெண்களுக்கு சமூகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் குறித்து எடுத்துரைத்து பெண்களின் பாதுகாப்பிற்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட தொலைபேசி எண்கள் மற்றும் பாதுகாப்பு செயலிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார் பின்னர் டானா தானா நாடக கலை குழுவினர் சார்பில் சமூகத்தில் பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் ரீதியான பிரச்சனைகள் குறித்து நாடகம் அரங்கேற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு பொதுமக்களிடம் நாடகம் குறித்து கேள்விகள் எழுப்பியும் அவர்கள் புரிதல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது அதனைத் தொடர்ந்து சாக்ஷி தொண்டு நிறுவனத்தின் அலுவலக பணியாளர் ஜெரால்டு தலைமையில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது மேலும் இத்தகைய பயனுள்ள தகவல்களை கலை நிகழ்ச்சி வாயிலாக பெண்கள் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி தந்த சாக்ஷி தொண்டு நிறுவன நிர்வாகிகளுக்கு பித்தளைப்பட்டி இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக சாந்தகுமார் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்